முடிச்சூரில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கில் விநியோகம் செய்யும் பெட்ரோலில் தண்ணீர் கலந்ததால் 50க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் பழுதானது. இதனால் பொதுமக்கள் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தாம்பரம் அடுத்த முடிச்சூரில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இயங்கி வந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு அங்கு பெட்ரோல் நிரப்பி சென்ற இருசக்கர வாகனங்கள் அடுத்தடுத்து பழுதாகி வழியிலேயே நின்று போக காரணம் என்ன என பார்த்தபோது பெட்ரோலுடன் அதிக அளவு தண்ணீர் கலந்துவிட்டது தெரியவந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் பீர்க்கன்கரணை காவல் நிலையத்திற்கும் தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் போலீசாரும் விசாரணையை துவக்கினர். இதனால் பெட்ரோல் பங்க் தற்காலிகமாக மூடப்படுவதாக பெட்ரோல் பங்க் நிர்வாகத்தினர் அறிவித்தனர்.
200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்காங்க. சொல்லுமா சொல்லுமா நீ சொல்லு. வண்டியில இது ஆல்ரெடி இருந்த பெட்ரோல், இது ஆல்ரெடி இருந்த பெட்ரோல். இவர் வந்து இவர் வண்டியில சுத்தமா பெட்ரோல் இல்ல, இவர் வண்டியில கொஞ்சம் பெட்ரோல் இருந்தது. இது கேட்டாக்கா இதை வந்து எத்தனால்ன்றாங்க. எத்தனால் இது, எத்தனாலா இது பெட்ரோலா? எத்தனால் இருந்தா இது வந்து மிக்ஸ் ஆயிருக்கும். இது தண்ணியில இருக்கிறதுனால அப்படியே தெளிவா தெரியுது பாருங்க. தண்ணி அதுவும் டிஃப்ரெண்டா தெரியுதுங்க. இது ஃபுல்லா தண்ணி, இது ஃபுல்லா தண்ணி. இதுல ஆல்ரெடி இருந்த வண்டியில இருந்த ஆல்ரெடி பெட்ரோல். இது பெட்ரோல் போட்டு இது கொஞ்சம் தூரம் தான் மூவ் ஆச்சு, வண்டி எல்லாம் ஆஃப். பக்கத்துலேயே பங்காண்டி ஆஃப். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தனியா ஒருத்தருக்கு அது மாதிரி ப்ராப்ளம் ஆயிருக்கு. ஆனா அது வந்து அவர் ப்ராப்ளம்னு போயிட்டாரு அவரு. இன்னைக்கு 20 பேர்ன்றதுனால 40 பேர்ன்றதுனால இந்த ப்ராப்ளம் பாருங்க. யார் அது அடுத்தது இன்னும் பிடிக்கவே இல்லை. பாதி தான் பிடிச்சி, இன்னும் இருக்கிற வண்டியெல்லாம் பிடிக்கல, அப்படியே இருக்கு. இப்போ நாங்கள் ஏற்கனவே வந்து நாங்கள் வெள்ளத்தில் அடிபட்டு ஏற்கனவே இன்ஜின் எங்களுக்கு வந்து போயிடுச்சு வண்டியில. இப்போ திரும்பவும் இப்போ எப்படி இதுமாரி கொடுத்தாக்கா?
பேட்டி போடுமா?
இல்லை, இவங்க எப்பவுமே இப்படி தான் பண்ணுறாங்க.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.